தனது போன் நம்பருக்கு தொடர்ந்து அழைப்பு வந்ததாக கூறி அமரன் திரைப்பட குழுவினருக்கு சென்னையைச் சேர்ந்த பொறியியல் மாணவர் ஒருவர் நோட்டீஸ் அனுப்பியுள்ள சம்பவம் பேசு பொருளாகியுள்ளது. சென்னையைச் சேர்ந்த பொறியியல் மாணவர் ஒருவர் தீபாவளி கொண்டாட்டத்தில் இருந்தபோது அவரது போன் நம்பருக்கு தெரியாத நபர்களிடம் இருந்து அழைப்பு வந்துள்ளது. முதலில் அந்த அழைப்புகளுக்கு பதிலளிக்காத அவர் ஒரு முறை கால் அட்டன் செய்து பேசிய போது சாய் பல்லவி இருக்கிறாரா என கேட்டுள்ளனர். பல முறை அதேபோல வெவ்வேறு போன் நம்பரில் இருந்து வந்த அழைப்புகளில் நடிகை சாய் பல்லவி குறித்து கேள்வி எழுப்பப்பட்டதால் தனது நண்பர்கள் யாரோ விளையாடுவதாக எண்ணி செல்போனை சுவிட்ச் ஆஃப் செய்துள்ளனர். பிறகுதான் அவரது நண்பர்கள் மூலம் அவருக்கு உண்மை தெரிய வந்துள்ளது. சிவகார்த்திகேயன் மற்றும் சாய் பல்லவி நடித்த அமரன் திரைப்படத்தின் ஒரு காட்சியில் சாய் பல்லவி தனது போன் நம்பரை ஒரு காகிதத்தில் எழுதி சிவகார்த்திகேயனிடம் தூக்கி வீச அந்த காகிதத்தை அவர் பிரித்து பார்ப்பார். காகிதத்தில் இருந்த போன் நம்பர் பார்வையாளர்கள் பார்க்கும்படி எடுக்கப்பட்டிருந்ததால் அனைத்து ரசிகர்களும் அந்த போன் நம்பரை குறிப்பெடுத்து தொடர்ந்து கால் செய்து சாய் பல்லவி குறித்து விசாரித்துள்ளனர். இந்த உண்மை தெரிய வந்ததும் மாணவர் 1 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கேட்டு அமரன் திரைப்பட குழுவினருக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளார்.